Hi friends, welcome to Noorah world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவு வச்சு நம்ம பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் நான் வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு, இது வந்து நம்ம பிசைகிறதுக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். அப்போத்தே வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து பிடிக்கும்போது வெடிக்காமல் வரும். இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிறோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இப்போ பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கிறேன், ஒரு கால் கப்பு பொரிகடலை, ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி வெல்லத்தை காய்ச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு ஏலக்காய். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா குறை குறைப்பாக எடுத்து அரைச்சிக்கோங்க. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த மாவு வந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து என் நெய் அப்படி இல்லாட்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க, தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் தடவுறேன். நல்லா தடவிட்டு இது வந்து இந்த அளவுக்கு கொழுக்கட்டை எடுத்தால் போதும். இந்த லட்டு சைஸுக்கு நம்ம கொழுக்கட்டை எடுத்துக்கிடுவோம். இதை அப்படியே நம்ம தட்டி விடலாம். நல்லா இந்த மாதிரி சுற்றி எந்த வெடிப்பும் இல்லாமல் நல்லா தடவிட்டு, ரொம்ப மெல்லிசாக தடவிடாதீங்க. தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம இதை வந்து ரோல் பண்ணி விட்டுருவோம். இந்த எடுக்கிற மாதிரி வரும்போது அப்படியே இதை அப்படியே சுற்றி விட்ருங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே இலையிலே சுற்றிடலாம். இலையிலே சுற்றி நம்ம வேக வைக்கும்போது இந்த இலையோட டேஸ்ட்டும் கொழுக்கட்டையோடைய டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுருட்டியாச்சு. நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துருவோம். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வெந்துடும். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இதை நம்ம பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ ஒன்று எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு. நம்மளுடைய ராகி கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது.
நீங்களும் வீட்டில் இந்த ராகி மாவு கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.